அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாளன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இந்த மண்ணின் விடுதலைக்காக விடுதலை களத்தில் புலியெனப் பாய்ந்த எங்கள் பாட்டனார் தீரனுக்கும், இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஒருமைப்பட்ட இந்திய தேசத்தில் தமிழர்களின் உரிமைக்காக களத்தில் நின்று காவிரி உரிமைக்காக போராடிய எங்கள் ஐயா சியான் வீரப்பனுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, நான் சோழ தேசத்தின் மகன். எங்கள் ஐயா வீரப்பனாருக்கும் எங்களுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. எங்கள் நிலத்தில் வறுமை ஏழ்மை நிலையில் நாங்கள் வாழ்ந்த காலத்தில், காவிரியில் எங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட்ட காலத்தில் எங்களுக்கென்று பேசுவதற்கு ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கருணாநிதியோ களத்தில் நிற்கவில்லை. ஆனால் உலகத்திலே ஒரே ஒரு தலைவன் தான் சோழ பெருநிலம் வறண்டு கிடந்த போது அந்த நிலத்தின் தாகம் தீர்க்க காவிரி உரிமையை கேட்டான் ஒரு வரலாற்று பெருந்தலைவன். அந்த தலைவன் தான் சியான் வீரப்பன் அவர்கள். அவருக்கு சோழ தேசத்தின் மக்கள் நாங்கள் கடமைப்பட்டவர்கள். அந்த வரலாற்று பெருந்தலைவனுக்கு கோவில் கட்ட வேண்டியவர்கள் நாங்கள் தான். ஆனால் கெடுவாய்ப்பாக இந்த காவிரி கரை ஓரத்தில் ஒரு நினைவு மண்டபம் கூட கட்ட முடியாத துர்பாகிய நிலைக்கு தமிழ் சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? தமிழரிடத்திலே அதிகாரம் இல்லாது போனதுதான் தமிழ் சமூகத்தின் பெரும் கேடு. என்னிடத்திலே எல்லோரும் கேட்பதுண்டு, நீ பிறப்பால் தெலுங்கன், நீ போய் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிக்கலாமா? உனக்கு எதிர்காலம் இருக்குமா? உன்னால் வாழ முடியுமா என்கிறார்கள். வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, என்னிடத்தில் கேள்வியை முன்வைத்தவர்களே, நான் இந்த கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இருப்பதற்காக களத்திற்கு வரவில்லை. மாறாக என்னை வாழ வைத்த தமிழ் தேசிய இனம், எங்கள் முன்னோர்கள் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரை முதலமைச்சராக்கிய அழகு பார்த்த இனம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரம் கேட்டு நிற்கிறது. அந்த இனத்தின் விடுதலைக்காக உயிர் கொடுக்க வந்து பிறமொழி வழி தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் நிற்கிறோம்.
பிறப்பால் தெலுங்கு சமூகத்தின் பிள்ளையாக இருக்கிற நானே களத்தில் நிற்கிறேன் என்றால், மானத்தமிழ் மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் எதற்காக செல்லரித்து போன திராவிட சித்தாந்தத்தை தூக்கி சுமக்கிறீர்கள்? இது தமிழர் நிலம். இந்த தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் வெல்ல வேண்டும். அதற்காக எங்கள் சியான் வீரப்பனுக்கு எப்படி சந்திரகவுடா களத்தில் நின்றாரோ, எங்கள் முப்பாட்டன் பூலித்தேவனுக்கு எப்படி ஒண்டி வீரன் நின்றானோ, அதை போலவே ஓமந்தூராரின் பேரப்பிள்ளை, ஒண்டி வீரனின் பேரப்பிள்ளை கரிகாலனும் தெலுங்கு சமூக மக்களும் என் தலைவன் சீமானோடு களத்தில் நிற்போம். நாங்களே அணியமாகி நிற்கும் போது வீர தமிழ் தாயின் பிள்ளைகளே, நீங்கள் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமானோடு களத்திற்குள் வாருங்கள் வாருங்கள் என கேட்டுக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி, மீண்டும் கதிர்கையன் படை வெடிக்கும், காரிருள் நீக்கும், கீழ்வானம் சிவக்கும், கிழக்கு வெளுக்கும், கிளிநொச்சி யமனாகும், கிழக்காசிய பிராந்தியத்தில் அகண்ட பெரும் தமிழர் தேசம் பிறக்கும். தம்பியின் தம்பி சீமானின் படை அதற்கு உழைக்கும் உழைக்கும். நன்றி.